வணக்கம். இன்றைய புனிதர் புனித ஹெலினா. இருநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் ஹெலினா. புளோ புளோதோர்ஸ் என்பவரை திருமணம் செய்தார். இவருக்கு ஒரு மகன் பிறந்தார். அரசியல் காரணத்திற்காக இவரது கணவர் இவரை புறக்கணித்து விட்டார். வேறு திருமணம் செய்து கொண்டார். தந்தை இறப்பிற்கு பின் இவரது மகன் போரில் வெற்றி பெற்று பேரரசர் ஆனார். பேரரசரின் தாய் என்ற விதத்தில் மிகுந்த மரியாதைக்கு உரியவர் ஆனார். ஹெலினா நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும் என்று எண்ணினார். ஏழைகள், கைவிடப்பட்டோர் அனைவருக்கும் உதவினார். எண்ணற்ற ஆ- ஆலயங்களை எழுப்பினார். முன்னூற்றி முப்பதாம் ஆண்டு இறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: புறக்கணிப்புகள் நித்தம் நித்தம் நம் உள்ளங்களை தொலைத்தாலும் அதில் இருந்து பக்குவப்படுகின்றவர்களே வாழ்வடைவார்கள். நன்றி.